வணக்கம் உறவுகளே, Digital பணமாற்றம் செய்யும் இந்த காலத்தில் பாறையை பணமாக பயன்படுத்தி வர்றது ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யாத சொந்தங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி Anjana's Info Media சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க.
607
7 தீவுகள் கொண்ட பசிபிக் கடலில் உள்ள சிறிய பகுதி தான் Micronesia. Micronesia நாட்டில் இருக்கிற Yap தீவில் உலக அதிசயத்தால் பிரபலமானது. அங்கே இருக்கிற மக்கள் பயன்படுத்தும் பாரம்பரிய currency Rai stone. Rai stone என்பது பெரிய வட்டமான பாறைக்கல்.
Rai Stones 2 அடி முதல் 12 அடி வரை இருக்கும். அதன் மதிப்பான வேல்யூ அது கொண்டு வரப்பட்ட தூரத்தை வைத்து தான் அமைகிறது என்பது இன்னொரு அதிசயம்.
கரன்சியான ராய் ஸ்டோன்களின் மதிப்பான வேல்யூ மட்டுமே மாறும், அதோட இடம் மாறாது. உலகிலேயே இடம் மாறாத கரன்சி மைக்ரோனேஷியன் Yap தீவில் மட்டுமே இருக்கிறது. Micronesia நாடுகளில் உள்ள தீவுகளுக்கு விசா இல்லாமல் அனைத்து நாட்டினரும் 30 நாட்கள் வரை தங்க முடியும் என்கின்ற சின்ன தகவலோடு என்னோட வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.